அல்லாஹ் தஆலா ஹிதாயத்துடைய பாதையை அல்லாஹ் திறந்து கொடுக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் ஒரு நாள் மக்காவிற்கு நுழைகின்றார்கள். முழு மக்கமான நகரமே வெற்றி கொள்ளப்படுகிறது. மக்கா வெற்றி கொள்ளப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் உள்ளே நுழைகின்றார்கள். நுழைந்து எல்லா எதிரிகளுக்கும் அங்கே மன்னிப்பு வழங்குகின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருக்கும் எந்த பதிலும் எந்த விதமான தண்டனையும் கொடுக்கப்படாது, யாருக்கும் இங்கே எந்த விதமான சிரமங்களும் கொடுக்கப்படாது, எல்லோருக்கும் பொது மன்னிப்பு என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களை யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பேர் நபிக்கு தொல்லை கொடுத்திருப்பாங்க, எவ்வளவு பேர் சஹாபாக்கள் நோய் செஞ்சிருப்பாங்க, எத்தனை சஹாபிகளை கொலை செய்திருப்பாங்க அந்த மக்கத்து காப்பீர்கள். அந்த அனைத்து மக்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிப்பை கொடுத்தார்கள். இந்த ஒரு நிகழ்வை அந்த சுஹைல் இப்னு அம்ர் பார்க்கிறார். பார்த்துட்டு ஓடி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தை பிடித்து அப்படியே கைவா ஏற்றுக்கொள்கின்றார். அவர் தான் பிஸ்மில்லா எழுதக்கூடாதுன்னு சொன்னவர், அவர் தான் முஹம்மது ரசூலுல்லாஹ் எழுதக்கூடாதுன்னு சொன்னவர். அவ்வளவு கோபமா இருந்த அவரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த இந்த ஒரு குணத்தை விளங்கி அப்படியே சரண்டர் ஆகிவிட்டார். அப்படியே மண் அப்படியே நபியுடைய கரத்தை பிடித்து கைவா சொல்லிவிட்டார். கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவருக்குமே அந்த நேரத்தில் தண்டனை கொடுத்தது கிடையாது, எல்லாருக்கும் பொது மன்னிப்பு. இதற்கு பின்னால் அவர் ஒரு செய்தியை சொல்கின்றார். எவ்வளவு வெறுப்பாக இருந்தார் சுஹைல் இப்னு அம்ர் அவர்கள் நபியின் மீது எந்த அளவுக்கு பிரியம் வைத்திருந்தார் சொன்னா, எந்த அளவுக்கு முஹப்பத்தா இருந்தார் சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சம்பவத்தின் போது முடி வெட்டினார்கள், மொட்டை அடித்தார்கள். மொட்டை அடித்த உடனே அந்த முடியெல்லாம் சுத்த எடுத்து ஒரு ஒரு பகுதியில் கீழே போட்டாங்க. கீழே போட்ட உடனே கொஞ்சம் கா காஞ்சி போய் காத்தடிச்சு அந்த முடியெல்லாம் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பறந்து செல்லக்கூடிய அனைத்து முடிகளையும் ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே பிடிச்சு பிடிச்சு பையில போட்டு வச்சவர் யாரும் சொன்னா இந்த சுஹைல் இப்னு அம்ர் அவங்க தான். நபி மீது எவ்வளவு வெறுப்பா இருந்தாரு. கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரம் பட்டு விட்டால் போதும், அந்த நெருப்பும் கூட ஐசாக மாறிடும், சூறாவளி கூட தென்றலாக மாறிவிடும். அதுவரை நபி மீது வெறுப்பாக இருந்தவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடி பறந்து விடாம அது பறந்து போய் வேற யாரும் மிதிச்சிடக்கூடாது, அவங்களோட தலைமுடி யாரும் மிதிச்சிடக்கூடாது என்று சொல்லி பின்னாடியே போய் ஒவ்வொரு முடியா பறந்து போற முடியெல்லாம் போய் எடுத்து எடுத்து எல்லாம் ஒண்ணு சேர்த்து வச்சாரு சுஹைல் இப்னு அம்ர் அவர்கள். மக்காவில பிரசித்தி பெற்ற ஒரு முக்கியமான ஒரு நபர் அவர்.
அவ்வளவு பெரிய உயர்ந்த ஒரு நபர் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கலிமா சொன்ன உடனே இவ்வளவு ஒரு பிரியம், இவ்வளவு ஒரு முஹப்பத் கொண்ட அந்த மக்கள் அவ்வளவு பெரிய முஹப்பத் உள்ளவராக அவர் ஆக்கப்படுகின்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை போன்று நிறைய சம்பவங்கள் நமக்கு ஹதீஸிலே சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது. நபி மீது பிரியம் கொண்ட யாராக இருந்தாலும் சரிதான், நாமெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்ததே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் கேட்டாங்க, யாருப்பா யாருடைய ஈமானு ரொம்ப உயர்ந்தது, டாப் யாருன்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, யார சொல்லலாம், மலக்குமாருடைய ஈமான் தான் உயர்ந்த ஈமான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்படி அவங்க ஈமான் உயர்ந்த ஈமான் சொல்றீங்க? அவங்க அல்லாஹ்வை பாக்குறாங்க, அர்ஷை பாக்குறாங்க, எல்லாத்தையும் பாக்குறாங்க, அதனால ஈமான் அவங்களுக்கு இருக்குது, அது அதுவும் பேச்சு கிடையாது. அப்புறம் அவங்க இல்லைன்னா அடுத்து நபிமார்கள் யார சொல்லலாம், அவங்க ஈமான சிறந்தவங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நபிமார்கள் எப்படி ஈமான சிறந்தவர்களாக முடியும்? அவங்க சொர்க்கத்தை பார்க்கறாங்க, நரகத்தை பார்க்கறாங்க, வஹி அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது, அப்புறம் அவங்க எப்படி ஈமான் உயர்ந்ததா இருக்க முடியும்? அப்போ சஹாபாக்கள் சொன்னாங்க, எங்களோட ஈமான் தான் சிறந்ததுன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களோட ஈமான் எப்படி சிறந்தது? உங்களோட ஈமான் எப்படி சிறந்தது? வஹி இறங்குறத பாக்குறீங்க, நபியா நான் இருக்கிறேன் என்ன நீங்க பாக்குறீங்க, அல்லாஹ்வுடைய விஷயத்துல கூட வருது சொல்லிட்டு இருக்கிறேன், நன்மையை செய்வதற்கும் தீமையை செய்யாமல் இருப்பதற்கும் நான் உங்களுக்கு கூட இருந்துட்டு இருக்கிறேன், உங்களுடைய ஈமான் எப்படி உயர்ந்ததா இருக்க முடியும்? சஹாபாக்கள் பார்த்தாங்க, இதுக்கு மேல எது சொன்னாலும் விளக்கமா போயிடும், நாம் எதுவும் சொல்ல வேண்டாம், யாரும் சொல்லி நீங்களே சொல்லுங்களேன். அப்ப ஸல்லல்லாஹு சொன்னாங்க, எனக்கு பின்னால் எனக்கு பின்னால் கடைசி காலத்திலே ஒரு உம்மத்து தோன்றுவார்கள், கடைசி காலத்திலே அந்த மக்கள் இருப்பார்கள், அவர்கள் என்னை பார்த்திருக்க மாட்டார்கள், எனக்கு இறங்கிய வஹியையும் பார்த்திருக்க மாட்டார்கள், எந்த ஜிப்ரீலையும் பார்த்திருக்க மாட்டார்கள், எந்த சொர்க்கத்தையும் பார்த்திருக்க மாட்டாங்க, எந்த நரகத்தையும் பார்த்திருக்க மாட்டாங்க. ஒன்னே ஒண்ணு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, அல்ஹம்துலில்லாஹ். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, சரிங்க. குர்ஆன் சொல்லிச்சா, சரிங்க. இவ்வளவுதான். ஏன் எதுக்கு இவங்க ஏன் இப்படி சொன்னாங்க? இன்னைக்கு பல பேர் குழப்பிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? இந்த மாதிரி எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லல. இன்னைக்கு இந்த மாதிரி பல பேர் குழப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய வேதத்தை, என்னுடைய குர்ஆன் குர்ஆனை பார்ப்பார்கள், ஓதுவார்கள், அதை அப்படியே அமல் செய்வார்கள். என்னுடைய சொல்லை பார்ப்பார்கள், படிப்பார்கள், அதை முடி அமல் செய்வார்கள். அவர்களுடைய ஈமான் தான் மிகவும் உயர்ந்த ஈமான் என்று சொல்லி காட்டினார்கள். யாருடைய ஈமானை காட்டிலும்? சஹாபாக்களுடைய ஈமானை காட்டிலும், நபிமாருடைய ஈமானை காட்டிலும், மலக்குமாருடைய ஈமானை காட்டிலும் நம்முடைய ஈமான் தான் உயர்ந்தது என்று சொல்லியிருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்மகிட்ட அந்த அளவுக்கு ஈமான் இருக்குங்களா?
இல்ல என்று சொன்னாலும் பரவாயில்லை, அந்த ஈமானை வளர்த்துக் கொள்ளதான் இந்த மாதிரி மஜ்லிஸ் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி மஜ்லிசுகளின் அடிப்படை நோக்கம் என்னங்க? இந்த மாதிரி ஈமானை வளர்த்துக் கொள்றது. ஈமான் எப்ப அதிகமாகும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹிஸ்டரிய நாம ஃபுல்லா விளங்க ஆரம்பிக்கும் பொழுதுதான் அவர் மீது மரியாதை உண்டாகும், அவர் மீது முஹப்பத் உண்டாகும். அவர் மீது முஹப்பத் வந்துருச்சுன்னு சொன்னா நம்ம அறியாமலேயே நாம நன்மைகள் செய்ய ஆரம்பிச்சிருவோம், பாவத்தை விட்டு நம்ம வெளியாகி கொண்டே இருப்போம். இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முஹப்பத். இந்த நம்மின் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு ஒரு பிரியம் வைத்திருக்கிறார்கள் தெரியுமா? நம்முடைய ஈமானுக்கு ஒரு சிறப்புன்னு சொன்னாங்களே, நம் நபி தோழர்களை காட்டிலும் நம்முடைய ஈமானுக்கு உயர்வு சிறப்புன்னு சொன்னார்களே, நம்மின் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு முஹப்பத் வைத்திருக்காங்க தெரியுமா? கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே அமர்ந்திருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் குளித்து விட்டு தலையில் உள்ள ஈர ஈரங்களை துடைத்தவர்களாக அந்த ஈரமான ஒரு நிலைமை அந்த ஒரு நிலையோடு வருகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருக்கின்றார்கள். அவருடைய மடியில தலை வைத்து இவர்கள் படுத்துக் கொள்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியில தலை வைத்து படுத்து படுத்துக் கொள்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறாங்க, என்ன இன்னைக்கு ஆயிஷா அவங்க இன்னைக்கு ரொம்ப ஏன் இன்னைக்கு ரொம்ப பிரியமா இருக்கிறாங்க பார்க்கிறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு சிரிப்பு, மனதில சந்தோஷம். நம்முடைய கணவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மடியில நான் தலை வைத்து படுத்திருப்பது அவருக்கு பெரிய சந்தோஷம். அந்த சந்தோஷமான நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கொஞ்சம் கூலா இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. சரி, நம்முடைய மனைவி படுத்திருக்காங்க, சந்தோஷம். கண்ணியமானவர்களே, இந்த நேரத்தில அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு யோசிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷமா இருக்கிறாங்க, இந்த நேரத்துல நம்ம நல்ல ஒரு வெயிட்டான ஒரு விஷயத்தை கேட்டு வாங்கிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்றாங்க. பொதுவாகவே தாய்மார்கள், பெண்கள் என்ன அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கு, அவங்களுக்கு பிளான் வச்சிருப்பாங்க. எது தனக்கு ஒரு தனக்கு ஒரு காரியம் ஆகணும்னு சொன்னா, தனக்கு ஒரு வேலை ஆகணும்னு சொன்னா, அதை எப்படி நம்ம வீட்டுக்காரோட சொல்லி அதை நம்ம வாங்குறது அப்படின்ற ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க. கரெக்டா நாம வேலையோடு கஷ்டமா கஷ்டம் உள்ள நுழையும் பொழுது நமக்கு வேண்டிய எல்லா உதவி ஒத்தாசம் செஞ்சு அல்லாண்டு பாயை வச்சு போட்டு சாப்பாடுலாம் எடுத்து வச்சு நான் ஊற்றி சாப்பிடுங்க ஊற்றி சாப்பிடுங்க சாயங்காலம் ஊற்றி ஆரம்பிச்சு பிணைஞ்சு பிஸ்மில்லான்னு எடுத்து வாய்க்குள்ள போகும் பொழுது இல்லைங்க அந்த ஒரு செய்தி ஒண்ணுங்க அப்படிம்பாங்க. அப்புறம் ஆரம்பிப்பாங்க, என்னப்பா செய்தி, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படி இப்படி, சரி சார் போய் போயிட்டு முடிஞ்ச அவ்வளவுதான். இப்படி வீட்டில் உள்ள வீட்டு தலைவர்களிடத்தில தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள பெண்கள் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு ஒரு வாய்ப்பு. ஆண்களை சந்தோஷப்படுத்தி விட்டு அந்த சந்தோஷத்தில தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு குணம் அந்த பெண்களுக்கு அல்லாஹ் இயற்கையாக கொடுத்திருக்கிறான். அந்த ஒரு குணம் அன்னை ஆயிஷா இடத்திலும் இருந்துச்சு என்பதுதான் சம்பவம் சொல்லி காட்டுது.
அன்னை ஆயிஷா அவங்க யோசிக்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன், எனக்கு வேணும் ஒரு துவா செய்யுங்களேன்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியமா பார்க்கறாங்க, என்ன ஆயிஷா இன்னைக்கு துவா செய்ய சொல்றாங்க, என்ன காரணம்? இல்ல யா ரசூலல்லாஹ், நான் உங்க மடியில படுத்திருக்கிறேன், நீங்களும் சந்தோஷமா இருக்கிறீங்க, இந்த நேரத்துல எனக்கு இதுதான் தேவை, அதனால எங்களுக்கு துவா செய்யுங்கன்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்கின்றாங்க. அல்லாஹும்ம மக்ஃபிர் லி ஆயிஷா, யா அல்லாஹ் அந்த ஆயிஷாவுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக, இவருக்கு நீ உயர்ந்த சொர்க்கத்தை கொடுப்பாயாக. அல்லாஹ் ஃபக்கீஹா ஃபித்தீன், மார்க்கத்திலே இவர்களை நல்ல ஒரு சிறந்த ஒரு அறிஞராக ஆக்குவாயாக என்றெல்லாம் துவா செய்கிறாங்க. இந்த துவா கேட்ட உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூட கொஞ்சம் சந்தோஷமாயிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருவாயில் இருந்து நமக்கு பாவ மன்னிப்பு வந்திருக்குது, நாம பாவ மன்னிப்பு பெற்றுட்டோம், சந்தோஷத்துல திளைக்கிறாங்க. எனக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சுட்டாங்க, துவா செஞ்சுட்டாங்க, சந்தோஷத்தை குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு சொன்னாங்க, ஆயிஷா ரொம்ப குதிக்கிறீங்களே, கொஞ்சம் உட்காருங்க. இந்த ஒரு துவா செஞ்சதுக்கே நீங்க இவ்வளவு சந்தோஷப்படுறீங்களே, இந்த ஒரு துவா செஞ்சதுக்கே நீங்க இவ்வளவு இவ்வளவு குதிக்கிறீங்களே, சந்தோஷப்படுறீங்களே, ஒவ்வொரு ஃபர்து தொழுகைக்கு பின்னாலும் பின்னால் வரக்கூடிய உம்மத்திற்காக வேண்டிய துவா செய்து கொண்டிருக்கின்றன, அது தெரியுமா உங்களுக்குன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஆயுளிலேயே ஒவ்வொரு ஃபர்து தொழுகைக்கு பின்னாலும் ஒவ்வொரு துவா கபூலாக்கப்படும். அந்த ஒரு துவாவை இந்த உம்மத்திற்காக துவா செய்தார்கள் சொன்னால் நம்மின் மீது எவ்வளவு முஹப்பத் வைத்திருக்க யோசிச்சு பாருங்க. நம்மின் மீது எவ்வளவு முஹப்பத் வச்சிருப்பாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க வாயிலும் துவா வருவதற்கு எல்லாம் காவகாத்து கிடப்பாங்க. ஆனா நமக்காக வேண்டி துவா செய்து முடிச்சுட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே கண்ணியமான இப்படிப்பட்ட ஒரு பிரியம் இந்த உம்மத்தின் மீது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்திருக்கிறாங்க. அதே போன்ற பிரியத்தை நாமும் அகிர்ந்து வைக்கணும். இதுதான் சொல்லப்படக்கூடிய இரண்டாவது விஷயமா இருந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது விஷயம், இந்த சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழுமையாக தன்னை அர்ப்பணித்தார்கள். மூடர்களாக அறியாமை காலத்தில் வாழ்ந்த அந்த மக்களை பண்புள்ள மக்களாக உயர்ந்த அந்தஸ்தில கொண்டு வந்த சஹாபாக்கள் அவர்கள் நபியுடைய சொல்லுக்கு அப்படியே கட்டுப்பட்டார்கள், அப்படியே தன்னை அர்ப்பணமாக்கினார்கள், தன்னை அப்படியே தன்னை உயிரை அப்படியே சமர்ப்பணம் செய்தார்கள் சஹாபாக்கள். நிறைய சம்பவங்கள் நம்ம படிச்சுக்கிறோம், கேட்டிருக்கிறோம். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சம்பவத்தை நம்ம சொல்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்பாவுடைய பிரசங்கம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். குத்பா செய்யும் பொழுது யாரும் நடக்கக்கூடாது, நிற்கக்கூடாது, சில சட்டங்கள் எல்லாம் இருக்குதுங்க ஜும்மாவுடைய குத்பா நடக்கும் பொழுது. அப்ப இரண்டு ஓரத்திலும் சஹாபாக்கள் நின்று கொண்டிருக்கிறாங்க, உள்ள இடம் இல்லாம சஹாபாக்கள் நின்று கொண்டிருக்கிறாங்க. இந்த ஒரு நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்பா செய்ய ஆரம்பிக்கும் பொழுது சொன்னாங்க, இல்ல உட்காருங்க, ஏன் நிக்கிறீங்க, உட்காருங்கன்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார சொல்றாங்க. இந்த உட்காருங்க என்ற சத்தம் கேட்ட இடத்திலேயே அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அங்க அப்படியே உட்கார்ந்துட்டாங்க. எங்க உட்காந்துட்டாங்க? ஒரு படியில, தெருவுடைய ஓரத்துல படியில அப்படியே உட்காந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்காக சொல்றாங்க, எப்ப சொல்றாங்க, ஏன் சொன்னாங்க, எந்த நேரத்துக்காக சொன்னாங்க, அப்படி இல்லாம சஹாபாக்கள் யோசிக்கல. உட்காருங்கன்னு சொன்னாங்க, அப்படியே உட்காந்துட்டாங்க. இதைத்தான் அல்லாஹ் தான் எதிர்பார்க்கின்றான். நபியுடைய சொல்லுக்கு உடனே கட்டுப்படுவது. தன்னுடைய சுய புத்தியால் சிந்தித்து சிந்தித்து அவர் சிந்திக்க ஆரம்பித்தால் ஷைத்தான் கூடவே நுழைந்து விடுவான். இன்னைக்கு இப்படித்தான் நம்முடைய மக்களிலே சில மேதாவிகள் சிந்திக்க ஆரம்பித்தார்கள். ஷைத்தான் அவர்களுக்கு டைரக்ஷன் செய்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய சமுதாய சொந்தங்கள், சமுதாய வாலிபர்கள் ஹதீஸை போட்டு நல்லா சிந்திக்க ஆரம்பிச்சாங்க. நல்லா சிந்திக்க சிந்திக்க சைத்தான் நிறைய விஷயத்தை கொடுத்தா கொடுத்து கொடுத்து அப்படியே கேன்வாஸ் பண்ணி கொண்டு போயிட்டான். முடிஞ்சு. யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய வழியின் மீதும், அல்லாஹ் சொன்ன வழியின் மீதும், சல்லல்லாஹு காட்டி கொடுத்த வழியின் மீதும், சஹாபாக்கள் சென்ற வழியின் மீதும், நம்முடைய தாபீன்கள் சென்ற வழியின் மீதும், நம்முடைய மூத்தவர்கள் முன்னோர் சென்ற வழியின் மீதும் யாரெல்லாம் நாம் இருக்கிறோமோ நாம் எல்லாம் ஒருபோதும் வழி தவற மாட்டோம். இன்னைக்கு நேற்று நடந்த ஒரு சம்பவமாக இந்த இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் இன்னைக்கு நேற்று நம்ம முழு ஓதி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நேற்று நம்ம ரசூலுல்லாஹுடைய சிறப்புகளை பேசிக் கொண்டிருக்கிறோம். இது தொடர் காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. உங்கள் தகப்பனார், உங்கள் தகப்பனார் மூதாதையர் காலத்திலிருந்து நடைபெறக்கூடிய விஷயங்கள், இந்த சம்பவங்கள். இது கூடாது என்று சொன்னால் அவர் இயற்கையாகவே அவரை அறியாமலேயே இந்த பாதையை விட்டு வெளியே சென்று விடுவார். கண்ணியமானவர்களை அப்படி விட்டு அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பண்படுத்தினார்கள். அதே போல இப்ப நாம் அந்த சஹாபாக்களோடு இருக்க முடியுமா? நாம் நபியோடு இருக்க முடியுமா? நாம் நபியோடு இருக்க முடியுமா? சஹாபாக்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. சஹாபாக்கள் தம் பக்கம் இழுத்து கொண்டாங்க. ஓகே, இப்ப சஹாபாக்களும் இல்ல, நபியும் இல்ல. இப்ப நாம் அந்த நபியோடு சேர முடியுமா? யோசிச்சு பாருங்க, சேர முடியுமாங்க? முடியும் என்பதற்கு தான் சஹாபாக்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியமானவர்களே, ரபியா என்ற சஹாபி இருந்தார்கள். இந்த சஹாபியுடைய வேலை என்னவென்று சொன்னால், இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாதிம், பணியாளர் தான் இவர்கள். இரவு நேர பணியாளர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப இரவு எப்ப எந்திரிச்சாலும் உடனே பக்கத்துல நிற்பார். என்ன ரசூலுல்லாஹ் வேணும்? ஒண்ணுக்கு போற மாதிரி தெரிஞ்சுன்னா இவங்க போறதுக்கு முன்னாடியே ஒண்ணுக்கு போறதுக்கு அங்க போய் சுத்தம் பண்றது தண்ணி எடுத்து வச்சுட்டு வந்துருவாங்க. தண்ணி எடுத்து வந்தாங்கன்னா ஒழு செய்வாங்க. உடனே ஒழு செய்து தண்ணி எடுத்து வச்சிருவாங்க. ஒழு செஞ்ச உடனே முசால தொழுவ போவாங்க, உடனே முசாலா எடுத்து போட்டுருவாங்க. இப்படி கூடவே இருந்து கொண்டு எல்லாரும் செய்து கொண்டே இருக்கக்கூடியவங்க ரபியா என்பவர்கள். சரிங்க, இந்த சஹாபி எப்ப பார்த்தாலும் சல்லல்லாஹு வீட்டு வாசல்லையே தான் உட்கார்ந்திருப்பாங்க. தூங்குறாங்களா இல்லையா, ஜின்னு மாதிரி எப்ப பார்த்தாலும் முழிச்சுட்டே இருக்கிறாங்களே. சல்லல்லாஹு அவங்களுக்கு ஒரு ரொம்ப வருத்தம். வயசு எவ்வளவு இருக்கும் அந்த சஹாபிக்கு? பதினோரு வயசு. பதினோரு வயசு சிறு பாலகர், சிறு வயசு உள்ளவர்.
இந்த சஹாபிக்கு அல்லாஹ் இப்படி ஒரு மஹப்பத்தை ஏற்படுத்தி வச்சுக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள வீட்டுக்குள்ள சவுண்டு கேட்டா போதும், எங்க ரசூல் எழுந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி உடனே வந்து என்ன ரசூல் வேணும் அப்படின்னு கேட்பார். ஏப்பா நீ தூங்குறதே இல்லையா, தூங்கவே மாட்டியாப்பா என்று கேட்பாங்க. இப்படி இந்த சிறு வயதிலேயே நம்முடைய பணிவிடையிலே இவர் இருக்கிறாரு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நேரத்தை யோசிச்சு பார்த்திருக்கிறாங்க. ஒரு நேரத்துல தஹஜ்ஜுடைய நேரம், இரவு நேரம், குளிரான அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழு செய்ய உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப இந்த ரபியா பதினோரு வயசு சிறுவர் தண்ணி ஊத்துறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை கழுவி ஒழு செஞ்சுட்டு இருக்கும்போது, ரபியா உனக்கு தூக்கமே வராதாப்பா? இல்லை யார சொல்லலாம், எனக்கு தூக்கம் வருதுதான், ஆனா தூக்க மனசு வர மாட்டேங்குது. தூக்க கண்ணுக்கு தூக்கம் வருது, ஆனா தூக்க மனசு இல்லை. சரி, நீ இப்படி எல்லாம் இருக்கிறியப்பா, உனக்கு என்னப்பா வேணும்? சின்ன பையன், சரி ஏதாச்சும் முட்டா வாங்கி ரெண்டு ரூபா காசு கொடுக்கலாம்னு ஆசைப்பட்டு இதை கேட்கறாங்களோ என்னவோ தெரியல, உனக்கு என்னப்பா வேணும் கேட்பான்னு சொல்றாங்க. நாம என்னங்க சொல்லுவோம், நம்முடைய அத்தா அம்மா நம்மள்ட்ட உனக்கு என்னப்பா வேணும், மார்க்கெல்லாம் சூப்பர் ரேங்க் வாங்கியிருக்கிற, நல்லா படிக்கிற, நல்லா உஸ்தாத் சொல்லி விரும்ப நல்லா பயன் சேர போற வர, உனக்கு என்ன வேணும் கேட்டா சொல்லுவோம்.
ஐஃபோன்
என்னது என்ன கேட்போம்? இப்ப என்ன ஹைடெக் போன் இப்ப என்னைக்கு என்ன ரிலீஸ் ஆகுதோ அதான் நம்ம கேட்போம். ஐபோன் சிக்ஸ் தான் வேணும் கேட்போம். நம்ம
ப்ளஸ்
டேப்லெட்டோ லேப்டாப்போ இதெல்லாம் இன்னைக்கு நீ பிள்ளை கேட்காதுங்க. இன்னைக்கு என்ன ரிலீஸ் ஆயிருக்குது அது நமக்கு தெரியுதோ இல்லையோ, இந்த பக்கத்துல பிள்ளைங்க தோண்டி நோண்டி பார்த்துருதுங்க, அதான் கேட்குங்க. அப்ப அந்த சஹாபி கேட்டாங்களா, யார் ரசூலல்லாஹ், ஒரு ஆஃபியோக்க ஃபில் ஜன்னா. என்னங்க கேட்டாரு? ஒரு ஆஃபியோக்க ஃபில் ஜன்னா.
உங்களோட ஜன்னல்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒழு செய்யறதை விட்டுட்டு அப்படியே ஆச்சரியமா பார்க்கறாங்க. ஒரு சின்ன பையன், பதினோரு வயசு பையன், என்ன வேணும் கேட்டா ஏதா அந்த அந்த இது வேணும் இது வேணும் கேட்டா பரவாயில்ல, அதை விட்டுட்டு இவ்வளவு பெரிய விஷயத்தை கேட்கிறாரு. ஆச்சரியப்பட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
யாருக்கும்
என்னங்க கேட்டார்? அப்படி என்னங்க கேட்டிருப்பாரு?
உங்களோட ஜன்னல்.
யா ரசூலுல்லாஹ், நான் உங்களோடு சொர்க்கத்தில் இருக்கணும். அது முடியுமாங்க? சொர்க்கத்தில் இருக்கிறதே பெரிய விஷயம். அது சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்து ஃபிர்தௌஸ், அது கிடைக்கிறதே பெரிய விஷயம். சரி, சஹாபாக்கள் எந்த எந்த சொர்க்கத்தில் இருப்பாங்க, அது கிடைக்குமா? அது பெரிய விஷயம். சஹாபாக்கள் உயர்ந்த சஹாபாக்கள், ஹலீஃபாக்கள், ப-, பத்ர் சஹாபாக்கள், அவங்களோட சொர்க்கம் எப்படி இருக்கும், அது கிடைக்குமா? அதுவே பெரிய சந்தேகம். இதற்கு மேல நபிமார்கள், இதற்கு மேல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்க சொர்க்கம் எவ்வளவு பெரிய உயர்ந்த அந்தஸ்துல இருக்கும். அங்க போய் எனக்கு அந்த சொர்க்கம் வேணும்னு கேட்டா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியப்படாம இருப்பாங்க? இந்த சின்ன பையனுக்கு இவ்வளவு பெரிய சிந்தனை இருக்குதே, ஏப்பா நான் என்ன கேட்டுவிட்டேன், இந்த பதில் சொல்லிவிட்டேன் நீனு, அவ கையில தாளிக்க வேற ஏதாச்சும் கேளுப்பா, நீ ஏதாவது புரியாம அழகாம கேட்கிற, வேற ஏதாச்சும் கேளு. உடனே அவர் பார்த்தாரு, யாரும் சொல்லதா, நான் இன்னைக்கே முடியாது சொல்லிட்டுமா நாளைக்கு சொல்லுவேன்?
சரி நாளைக்கு சொல்பா போயிட்டாங்க. நாளைக்கு வந்தார், இதே தஹஜ்ஜுத் நேரம். எப்ப ரபியா, நேற்று கேட்டல நீ இந்த சொர்க்கம் வேணும் கேட்டிய, அதை விட்டுடு, வேற என்ன வேணும் உனக்கு? நான் சொல்லலாம், உராஃபியுக ஃபில் ஜன்னா, அந்த சொர்க்கம் தான் வேணும். என்னதுங்க? அந்த சொர்க்கம் தான் வேணும் எனக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, இவரை திருத்த முடியாது. அப்ப கேட்டாங்க ஒரு வார்த்தை, சின்ன ஒரு வார்த்தை கேட்டாங்க, ஏப்பா சொர்க்கம் வேணும்னு கேட்கிறிய, நீ எதை வச்சு கேட்கிற, யார் உனக்கு சொல்லி கொடுத்தா? அப்ப சொன்னாரு அவரு, யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்தில எனக்கு எது கிடைச்சாலும் இந்த உலகத்தோடு அது அழிஞ்சு போயிடும், இல்லையே இது இருந்தாலும் நான் மூத்தா போயிருவேன். இல்லையா சொல்றீங்க, எவ்வளவு கோடி கோடியாக கோட்டைகள் மாடி மாடி எவ்வளவு கிடைச்சாலும் சரிதான், ஒண்ணு அது அழிஞ்சிடும், இல்லையா அது இருந்தாலும் நான் என்னோட லைஃப் வந்து நான் முடிஞ்சு போயிருவேன், எனக்கு எதுவும் நிரந்தரம் இல்லை. அதனால யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா நான் இப்படிதான் ஒரு உயர்வான கேட்கணும்னு ஆசைப்பட்டுட்டே இருந்தேன், கரெக்டா கேட்டுட்டீங்க, நீங்க மாட்டிக்கிட்டீங்க, சொர்க்கம் தான் வேணும் எனக்கு, ஓகேங்களா? அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சரிப்பா உன்னுடைய ஆசை எதுவாக இருந்தால் அப்படி ஆகட்டும், ஆனால் ஒன்னே ஒண்ணு, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு. அந்த ஹெல்ப் எதுக்கு தெரியுங்களா? நமக்கு அங்கு பாடம் சொல்லிக் கொடுக்கின்றார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம ஸல்லல்லாஹு கூட இருக்கணுமா இல்லைங்களா? இப்ப நமக்கு ஒரு பாடமாகத்தான் இங்க சொல்லிக் கொடுக்கின்றார்கள். ஐன்னி பி கஸ்ரத்தி சுஜூதி, நாளை என்னோட சொர்க்கத்தில் இருக்கணுமா, சஜிதாவை அதிகமா செய்து கொள். சஜிதாவை அதிகம் செய்து கொள்ள என்னங்க அர்த்தம்? நஃபிலான வணக்கங்களை அதிகமா செய்து கொள்பா, நான் ஒண்ணு அங்க வச்சுக்கிறேன், சொர்க்கத்துக்குள்ள கூட்டு போறேன்னு சொல்லிக்கிறாங்க. அப்ப அதே போன்று நாமும் இந்த உலகத்தில ஃபர்து தொழுகைகள் போக நஃபிலான தொழுகை எவ்வளவெல்லாம் தொழுவோமோ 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 தொழுக தொழுக அல்லாஹ் நம்மோடு ஐக்கியமாகி விடுகின்றான். நமக்கு நபியுடைய சலாமத், நபியுடைய துவா பரக்கத் நமக்கு கிடைத்து நாளை நாம் சொர்க்கத்தில் அவரோடு இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்து விடுகிறது. எனவே கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட அதிகமான நஃபில்களை தொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத் அதிகமாக செய்து நம்ம மௌலித் ஓதுறோம். இது நம்ம பொதுவான மஜ்லிஸ், சிறப்பான மஜ்லிஸ் செய்கின்றோம். இது அல்லாமல் நாம் இந்த ஒரு காலத்தில என்னுடைய சக்திக்கு ஏற்ப நான் ஒரு ஆயிரம் முறையாவது ஸலவாத் சொல்லணும் என்று நாம ஒரு திட்டமிட்டு நாம் ஸலவாத்தை சொல்லி அவர்களுடைய அவர்களிடமிருந்து நம்ம துவா பரக்கத்தை பெறுவதற்கு நம்ம முயற்சிக்கணும். அதுதான் நமக்கு இந்த ரபீஉல் காலம் நமக்கு சொல்லக்கூடிய பாடமாக இருக்கின்றது. வல்ல ரப்புல் ஆலமீன் கேட்ட உங்களுக்கும் சொன்ன எனக்கும் ஸலவாத் சொல்லக்கூடிய பாக்கியத்தையும் நாளை மறுமையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹவுதுல் கௌசர் தடாகத்திலே நீர் அருந்தக்கூடிய பாக்கியத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருவாயினால் ஷஃபாத்தை பெற்ற மக்கள் கூட்டத்திலே நம்மையும் அல்லாஹ் தஆலா சேர்த்தல் புரிவானாக. அத்தோடு இந்த மஜ்லிஸை இங்கே சிறப்பாக நடத்தி வரக்கூடிய இந்த சூறாவுடைய நிர்வாகிகள், இந்த சூறாவுடைய பொதுமக்கள், தாய்மார்கள், வாலிபர்கள், சிறு பிள்ளைகள், இந்த சூறாவுடைய உஸ்தாத்மார் அவர்கள், இந்த அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா ஈருலகிலும் சிறந்து வாழக்கூடிய நற்பெருகளை அல்லாஹ் எல்லாம் கொடுத்து சிறப்பாக்குவானாக. ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உரையாற்றிய ஹஜ்ரத் பெருந்தகை அவர்களுக்கு நன்றி. அதே போல இன்று தபருக்கு வழங்குகிற அன்பு சகோதரர் பகவதீன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இத்தனை நேரம் பொறுமையாக கேட்டு ரசித்தவங்கள் அத்தனை பேருக்கும் சுக்ரியா. அல்லாஹ் தஆலா நற்கூலி வழங்குவானாக. அவர்கள் நினைவுபடுத்தியது போன்று சலவாத்துகளை இந்த மாதத்தில் நாம் அதிகப்படுத்த வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். நீங்கள் கணக்கு வைத்துக் கொண்டு ஓதிக்கொண்டு வருகிறீர்கள் என்று நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் கடைசி மௌலித் அன்னைக்கு கேட்போம், யார் யார் எத்தனை செலவாத்து ஓதுறீங்க என்று பேரோட லிஸ்ட் கேட்கும்போது அதிகமான எண்ணிக்கையில நீங்க சொல்லணும். அந்த அளவுக்கு அதிகமாக ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அத்தனை செலவாத்துகளையும் அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு ஹதியா செய்து நாம் என்ன செய்யோம், பெரிய ஒரு பலனை அடையக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. அல் ஃபாத்திஹா.